ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முறை என் அம்மாவிடம் கேட்டுவிட வேண்டும் என்ற ஒரு கேள்வி என் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. அது என்னவென்றால், ஏன் இவ்வளோ கஷ்டத்திலும் வறுமையிலும் 6 குழந்தை பெற்றுக்கொண்டீர்கள் என்பதுதான். அதற்கு என் அம்மா சொன்ன காரணம், எங்கள் குடும்பம் மிகுந்த ஏழ்மை நிலையில் இருந்ததனால் என் அம்மாவுடன் பிறந்தவர்கள், என் அப்பாவுடன் பிறந்தவர்கள் எல்லோரும் வசதியாக இருந்ததனால் யாரும் எங்களுடன் சரியாக பேசுவதில்லையாம். எங்கள் வீட்டிற்கு வந்தால் யாரும் ஒரு மணி நேரம் கூட தங்க மாட்டார்களாம். எல்லோரும் இருந்தும் அனாதையாக இருப்பது போல் இருந்ததாம். அதனால் என் அம்மா காலத்திற்கு பிறகு எங்களுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது என்றும், ஒரு நல்ல நாட்களில் நாங்கள் அனைவரும் இருந்தாலே வீடு நிறைந்து இருக்கும் என்றும் சொன்னார்கள். வேறு சொந்தங்கள் இல்லை என்றாலும் நாங்கள் மட்டும் போதும் என்று நினைத்துதான் 6 குழந்தைகளை பெற்றேன் என்றார்கள். இதை கேட்டதும் எனக்கு கண் கலங்கிவிட்டது. இப்ப என் அம்மா சொன்னது போலவே என் பெற்றோர்கள் வழி சொந்தங்கள் யாரும் இல்லைதான். அதை பற்றி நாங்கள் யாரும் கவலைப்படவில்லை. ஏனென்றால் நாங்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கிறோம். எங்களுடைய கூட்டமே இப்போது பெரிதாக விட்டது. ஆனால் யாரும் மதிக்காத காரணத்தினால் அந்த வறுமையிலும் எங்களுக்காக எங்கள் பெற்றோர் செய்ததை எண்ணும்போது மனது வலிக்கிறது. அவர்கள் மனம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்.